வரி விதிப்பில் இந்தியாவிற்கு எதிரான நிலைப்பாட்டில் இருந்த டொனால்டு ட்ரம்ப் இப்போது அதிலிருந்து பின்வாங்கி இருக்கிறார். இதன் மூலம் இந்தியா அமெரிக்காவிற்கு இடையேயான உறவு மீண்டும் வலுப்பெறுமா என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்காவில் ஐம்பது சதவீத வரி விதிப்பதாக அந்நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இது இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவில் விரிசலை ஏற்படுத்துவதாக அமைந்தது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அமெரிக்காவின் இந்த நிலைப்பாட்டிற்கு ரஷ்யா மற்றும் சீனா உள்ளிட்ட நாடுகளும் தங்களது அதிருப்தியை பதிவு செய்திருந்தன. இதனிடையே இந்தியா மீது கடுமையான குற்றச்சாட்டுகளையும் டொனால்டு ட்ரம்ப் தொடர்ந்து கூறி வந்தார். இச்சூழலில்தான் இந்தியா மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை கூறி வந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தற்போது அதிலிருந்து பின்வாங்கியிருக்கிறார். அதாவது இந்திய பிரதமர் மோடியுடன் பேசுவதற்கு ஆவலாக உள்ளேன் என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், என்னுடைய மிகச்சிறந்த நண்பரான மோடியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நான் ஆவலாக உள்ளேன். வரக்கூடிய வாரங்களில் அந்த பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று நம்புவதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அதேபோல் இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக தடையை களைவதற்கான பேச்சுவார்த்தையையும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்திய வர்த்தக குழுவுடன் அமெரிக்க வர்த்தக குழு தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது என்பதையும் உறுதிப்படுத்தியிருக்கிறார் டொனால்டு ட்ரம்ப். வர்த்தக பேச்சுவார்த்தையிலேயே வெற்றிகரமான முடிவு எட்டப்படுவதற்கு எந்த சிக்கலும் இருக்காது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிறேன் என்றும் கூறியுள்ளார். இந்தியா மீது தொடர் குற்றச்சாட்டுகளை கூறி வந்த ட்ரம்ப் தற்போது பின்வாங்கியிருக்கிறார். இச்சூழலில் இதற்கு இந்திய பிரதமர் மோடியும் வரவேற்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், இந்தியாவும் அமெரிக்காவும் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் இயற்கையான பங்காளிகள். எங்கள் வர்த்தக பேச்சுவார்த்தைகள் இந்தியா அமெரிக்க கூட்டாண்மையின் வரம்பற்ற திறனை திறக்க வழிவகுக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த விவாதங்கள் விரைவில் முடிக்க எங்கள் குழுக்கள் செயல்பட்டு வருகின்றன. அமெரிக்க அதிபர் ட்ரம்புடன் பேசவும் நான் ஆவலுடன் காத்திருக்கிறேன். எங்கள் இரு நாட்டு மக்களுக்கும் பிரகாசமான மற்றும் வளமான எதிர்காலத்தை பெற நாங்கள் இணைந்து பணியாற்றுவோம் என்று கூறியுள்ளார். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவு மீண்டும் வலுப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.